ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். ஜீரோ வந்தால் ஏ போர்டில், எட்டு வந்தால் சி போர்டில், எட்டு மட்டும் பாஸு. நான் ஏழுக்கு ஸ்ட்ராங் வச்சேன். ஏன் ஸ்ட்ராங் வச்சேன்னா டபுள்ஸ் வரும், பிசி டபுள்ஸ் வரும் வச்சேன். ஆனால் ஏபியில் ஏபியில் டபுள்ஸ் வந்துச்சு. நான் பிசியில் டபுள்ஸ் எதிர்பார்த்தேன், காலை வார விட்டுடுச்சு. மூணு நாளில் இந்த நம்பர் ஃபாலோ பண்ணுங்கள், யாருமே மிஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? நாளைக்கு கூட வரலாம். பதினாலு ஒன்று இருபத்தஞ்சி. Mister Thozha our channel S S நானூற்றி ஐம்பது. இங்கே ஜீரோ மிஸ் ஆயிடுச்சு. இங்கே ஜீரோ வருமா? அப்படி ஜீரோ வந்தால் அப்படி ஜீரோ வந்தால் சி போர்டில் வரும். சி போர்டில் ஏழு, பி போர்டு ஏழு ஒன்று அஞ்சு, ஏ போர்டு எட்டு ஜீரோ, ஏசியில் ஜீரோ இருக்குது, பார்க்கலாம். சி போர்டில் அப்படியே உக்கார வச்சுட்டா ஏ போர்டில் எட்டு வரும். அதனால் ஆல் போர்டு எட்டு ஜீரோ ஏழு, இதில் ஏழு மிஸ் ஆகாது. எழுநூற்றி எட்டு பாக்ஸ். இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு சொல்லி தான் கொடுக்குறேன், மிஸ் பண்ண கொஞ்சம் ப்ளே பண்ணுங்கள். நேற்று மிஸ் ஆன மாதிரி நீங்கள் மிஸ் ஆகாது. நேற்று கூட எழுநூற்றி நாலு கொடுத்தேன், இன்றைக்கி எழுநூற்றி எட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏபிபிசி ஏசி எழுபத்தேழு டபுள் ஜீரோ டபுள் எட்டு ஜீரோ ஏழு அஞ்சு எட்டு ஐம்பது எழுபது எண்பது ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சி எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு.
டூ டிஜிட்டில் கூட அருமையான வின்னிங் வரும். ஏபிசி எட்நூற்றி பத்து பதினேழு ஐம்பது ஐம்பத்தி ஏழு எழுபது எழுபத்தி ஏழு ஜீரோ பத்து பதினேழு ஐம்பது ஐம்பத்தி ஏழு எழுபது எழுபத்தி ஏழு. இந்த நம்பர் பாருங்கள். நேற்று கூட கொடுத்தேன், நேற்று கூட கொடுத்தேன், மறுபடியும் வருது. பார்க்கலாம் இந்த நம்பர். இதுக்கும் இந்த நம்பர் பாக்ஸ் வச்சுக்கலாம். Diamonds number A C A B zero ரெண்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபோர் டிஜிட் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள்.